ஒரு அஞ்சாறு டென்டிஸ்ட் இங்கே நான் செக் பண்ணேன். ஃபைனலாக இங்கே வந்தப்போ இவங்க கொடுத்த இன்புட் எனக்கு ரொம்ப கன்வின்சிங்காக இருந்தது. அடுத்த நாளே நான் வந்து இங்கே என்னுடைய டென்டல் இம்ப்ளான்ட்டை பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணி வந்து டென்டல் இம்ப்ளான்ட் பண்ணினேன். வந்து எந்த பெயினும் கிடையாது, ஸ்வெல்லிங்கும் கிடையாது, ஏமா இருந்தது. பட் எதுவுமே இல்லாமல் ஸ்மூத்தாக முடிச்சு கொடுத்தாங்க. It was a great experience. Whole team for doing an excellent job. கேட்டிங்கன்னா, even I recommended to all my friends also. I am really very happy. This is a very great experience.
நிறைய பேர் சொல்லுவாங்க சார், இப்போ யூஎஸ்லேருந்து இங்கே வந்து பண்ணுறாங்களா, அப்போ அங்கே இல்லாத ஃபெசிலிட்டிஸே இங்கே வராங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் போட்டிருக்காங்க.
கரெக்ட்.
ஸோ நீங்கள் வந்து இந்தியாவை சூஸ் பண்ணதுக்கு என்ன ரீசன் சார்?
ஓகே, யூஎஸில் I tried three local dentist. Whatever the technology they have, என்ன டெக்னாலஜி அங்கே இருக்குதோ அதை வந்து நான் இந்தியாவில் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமா பண்ணுறதுக்காக தான் நான் வந்தேன். இங்கே வந்து பார்த்தப்ப அதே டெக்னாலஜி இங்கே இருந்தது. அதை தவிர அந்த டென்டல் இம்ப்ளான்ட்டு வந்து variety of implant, Korean make, Chinese. You had given me an option of choosing German and US brands.
German, Israel, Swiss, இந்தியாவில்.
Technology எல்லாமே ஒன்றா இருக்கிறதுனால டெக்னாலஜி அண்ட் இங்கே கொடுக்குற சர்வீசஸும் எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது. அதனால் plus cost is also one of the factor. Okay, it took me 1/4 of the cost of the US versus India.
Okay okay. இன்னைக்கு நம்ம கூட மூர்த்தி ராமலிங்கம் சார் இருக்காரு. சார் வந்து யூஎஸ்லேருந்து வந்தார் 1 இயர் பேக்கு. அவருக்கு வந்து நம்ம மேலத்தாடில் 6 பல்லு தான் இருந்தது. கீழத்தாடில் இருக்கிற பல்லு ஈறு பிரச்சனையால் ஆடிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா அவங்களுக்கு நம்ம வந்து இம்ப்ளான்ட்டும் பண்ணிவிட்டு மேலத்தாடில் பாரும் கொடுத்துட்டு நாலாவது நாளே பல்லும் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு கொடுக்குற பல்லு ப்ரொவிஷனல் க்ரௌன், அதாவது டெம்பரரி பல்லுன்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறமா இப்போ 1 இயர் கழிச்சு கரெக்டாக வந்துட்டார். வந்து பெர்மனெண்ட் பல்லு மாற்றிட்டாரு. சாரோட எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம பார்க்கலாம் சார், ப்ளீஸ்.
சின்ன வயசுலேயே வந்து பீரியோடான்டிக் ப்ராப்ளம் இருந்தது.
ஓகே
ஸோ அதனால் வந்து என்னுடைய பற்கள் எல்லாமே வந்து ஷேக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. At one stage I was left out with hardly around 15 பற்கள் தான்.
okay. ம்.
ஓகே, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் I was looking for some kind of implant. I did lot of research. ஒரு அஞ்சாறு டென்டிஸ்ட் இங்கே நான் செக் பண்ணேன். அதில் வந்து ஃபைனலாக இங்கே வந்தப்போ இவங்க கொடுத்த இன்புட் எனக்கு ரொம்ப கன்வின்சிங்காக இருந்தது. அதனால் அடுத்த நாளே நான் வந்து இங்கே என்னுடைய டென்டல் இம்ப்ளான்ட்டை பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணி லாஸ்ட் இயர் ஜூனில் நான் இங்கே வந்து டென்டல் இம்ப்ளான்ட் பண்ணினேன். That was around ஒரு 4 hour process.
Yes,
எனக்கு வந்து எந்த பெயினும் கிடையாது, ஸ்வெல்லிங்கும் கிடையாது. It was ரொம்ப ஈஸி. ஏன்னோ பயமாக இருந்தது, பட் எதுவுமே இல்லாமல் ஸ்மூத்தாக முடிச்சு கொடுத்தாங்க. தென் லேபுக்கு அனுப்புனாங்க. அங்கே ப்ரொஃபஷ்னல் டென்ட் பண்ணாங்க. அது ஒரு 4-5 டேஸ் ஆச்சு. The whole process was very nice. The team, I have to really appreciate them, that everybody has helped me a lot. And moreover, எல்லாருமே பயங்கர கொலாபரேட்டிவாக செஞ்சு பக்காவாக எனக்கு ப்ரொஃபஷ்னல் ஃபிக்ஸ் பண்ணாங்க. தென் எனக்கு வந்து அந்த கம் ஷ்ரிங்காகவும் கொஞ்ச நாள் கழிச்சு வர முடியுமான்னு கேட்டாங்க. I took that decision. Then one year கழிச்சு இப்போ வந்தேன். வந்தவுடனே ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு கம்ஸ் எல்லாம் நல்லா ஷ்ரிங்க் ஆகி இம்ப்ளான்ட் கூட நல்லா ஜெல் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. Then I went for the permanent durable one.
durable.
This also took, இது ஆல்சோ எனக்கு வந்து ஒரு 4-5 நாளில் முடிச்சு கொடுத்துட்டாங்க.
Okay,
It was a great experience. Really, I have to appreciate the whole team for doing an excellent job. They are all dedicated. All of them are really valuable to this dental group.
yes sir. இல்லை, நிறைய பேர் சொல்லுவாங்க சார், இப்போ யூஎஸ்லேருந்து இங்கே வந்து பண்ணுறாங்களா, அப்போ அங்கே இல்லாத ஃபெசிலிட்டிஸே இங்கே வராங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் போட்டிருக்காங்க.
Correct.
So நீங்கள் வந்து இந்தியாவை சூஸ் பண்ணதுக்கு என்ன ரீசன் சார்?
ஓகே. யூஎஸ்ல I tried three local dentist. Whatever the technology they have, என்ன டெக்னாலஜி அங்கே இருக்குதோ அதை வந்து நான் இந்தியாவில் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமா பண்ணுறதுக்காக தான் நான் வந்தேன். இங்கே வந்து பார்த்தப்ப அதே டெக்னாலஜி இங்கே இருந்தது. அதை தவிர அந்த டென்டல் இம்ப்ளான்ட்டு வந்து variety of implant, German and US brands.
இல்லை, Swiss இந்தியாவில்.
So technology எல்லாமே ஒன்றா இருக்கிறதுனால டெக்னாலஜி அண்ட் இங்கே கொடுக்குற சர்வீசஸும் எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது. அதனால் plus cost is also one of the factor.
Yes.
Okay, it took me 1/4 of the cost of the US versus India <laughs> cost.
Okay. Okay sir, pain வைஸாக எப்படி இருந்துச்சு சார்? நிறைய பேர் வந்து வலிக்குதா, ஏன்னா எக்கனாமிக்கலாக அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது, இருந்தாலும் இந்த வலிக்காக இப்போ அவங்க ரொம்ப வருஷமாக அவங்க வந்து அதுலேயே பேர் பண்ணிட்டு சாப்பிடாம இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இம்ப்ளான்ட் பண்ணி எவ்வளோ பெயின் அந்த மாதிரி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்?
நெவர், கொஞ்சம் கூட பெயினே இல்லைங்க. எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியம். நானே இனிஷியலாக நான் சிங்கிளாக தான் வந்தேன், தனியாக தான் வந்தேன்.
ஆமாம்.
Even நீங்கள் கூட கேட்டீங்க, என்னங்க யாருமே வரலையான்னு. இருந்தாலும் எனக்கு பெயினும் கிடையாது, ஸ்வெல்லிங்கும் கிடையாது. உண்மையிலே the kind of a treatment which you guys offered me is a great. I really like it.
ஓகேங்க சார். நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே மோஸ்ட்லி 15 இயர்ஸாக இதுலேயே பேர் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? மேலே தாடையில் நீங்கள் வரும்போது 6 டீத்து தான் இருந்தது. கீழே தாடையில் பார்த்தீங்கன்னா சில பற்கள் இருந்து ஆனும் மொபிலிட்டி ஆடிட்டு இருந்தது.
Shaking. ஆமாம்.
பட் இதுலேயே நீங்கள் சாப்பிட வந்து அப்படியே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்க. அதுக்கு என்ன சார் காரணம்? ஏன் டிலே பண்ணீங்கன்னு கேட்குறேன்.
எனக்கு வந்து I took some time to research what I am doing is the right thing or not.
Okay.
எனக்கு வந்து எதை சூஸ் பண்ணுறதுங்கிறது எனக்கு தெரியல. I always take, நான் எப்போவுமே வந்து ஒரு கிரவுண்ட் ஒர்க் முடிச்சுட்டு தான் நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவேன்.
Okay.
So அந்த விதத்தில் வந்து it took around 6 to 8 months for me to decide to go for that dental implant.
Okay. Dental implant. Okay.
Okay, அதுக்காக தான் வந்து I know it was very shaky and I was taking very liquid, semi liquid diet that time.
Okay.
So I took around 7 to 8 months to understand that concept.
Okay. Yes sir.
That's why it took some time for me to take this decision.
வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் சொன்னோம் இம்ப்ளான்ட் பண்ணிவிட்டு ஒரு 3 மந்த்ஸ்க்கு சாஃப்ட் டயட்டுன்னு.
ஆமாம்.
அதுக்கப்புறமா என்னென்ன சாப்பிட்டீங்க sir after 3 months?
Oh, I with a professional denture, I tried all stuff.
ம் ம்
Even I asked, chicken, mutton, even நிறைய ஹார்டு நொறுக்கு தீனி முதற்கொண்டு நான் ட்ரை பண்ணி பார்த்தேன்.
ம் ஓகே.
Because எனக்கு வந்து அந்த கான்ஃபிடென்ஸ் வரணுங்கிறதுக்காக தான் நான் ட்ரை பண்ணேன்.
இருந்தது. ஓகே.
எல்லாமே எனக்கு வந்து நான் முன்னாடி சாப்பிட்ற மாதிரியே அந்த ஒரு ஃபீலிங் எனக்கு ப்ரொவிஷனல்லே கிடச்சிது.
கிடச்சிது.
இப்போ பர்மனெண்ட்டில் I think I will be having a better than.
Sure sir, கண்டிப்பாக. இனிமேல் நீங்கள் வந்து உணவில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
Yeah,
உங்களுக்கு பிடிச்சது எல்லாமே இனிமேல் சாப்பிடலாம். ஏன்னா சாப்பிட்றது ப்ளஸ் ஈஸ்தட்டிக்காகவும் நம்ம ரெண்டுமே நம்ம பல்லு வேணும்னு நினைப்போம்.
correct.
அதனால் நீங்கள் இனிமேவும் உங்களுக்கு பிடிச்ச உணவும் சாப்பிடலாம்.
Sure. <laughs>
ரொம்ப சந்தோஷம் எங்களை சூஸ் பண்ணதுக்கு first of all.
Yes. No, it's a really good thing. I got a very good confidence now.
Okay. ம் ம்
My facial thing was maintained as is.
ம் Yes sir.
அது ஒன்று. ப்ளஸ் வந்து confidence, because when I was smiling, when I am smiling, I feel like I am doing the right thing, I have a good thing.
Okay. Sure sir.
அது ஒன்று. Plus now I could able to eat anything.
Anything.
I already tried it.
Yes sir.
சீடை இடம்லாம் ட்ரை பண்ணி பார்த்தேன், <laughs> நல்லா இருக்குது.
பண்ணிருக்கீங்க. ஓகே ஓகே தான் சார். இப்போ உங்களால் சவைச்சு சாப்பிட முடியுது, ரைட்?
எஸ், எல்லாமே நல்லா சாப்பிட முடியுது.
Okay sir.
I would, என்ன கேட்டிங்கன்னா, even I recommended to all my friends also.
Probably Geeta madam will take care of them, everyone, when they come and
<laughs> Sure, sir, sure.
Okay. I'm really very happy. This is a very great experience. I really recommend anyone to have this kind of a dental implant at Chinthamani. Thanks. Continue this work.
Sure, sir, with your blessing.
Sure.